அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. நிர்மலாவின் நடத்தையில்தான் எத்தனை ஒரு மாறுதல்! மந்திரமா மாயமா இது என்று வீணா உண்மையில் பிரமித்து போய்விட்டாள். விடியற் காலையில் வீணா எழுந்திருக்கும் பொழுதே நிர்மலாவும் எழுந்து குளித்துவிட்டு மாற்றுடை அணிந்து கொண்டாள். மீனாவின் உத்தரவுப்படி அலமாரியில் தைத்து அடுக்கப்பட்டிருந்த அழகான வண்ண வண்ண கைத்தறி நூல் பாவாடைகளை நாலுக்கு ஒன்று என எடுத்து அணிந்து கொண்டாள். பாவாடைக்கு ஏற்ற வண்ணத்தில் ஜாக்கெட்டும் தாவணியும் முடித்து கொண்டு முடியை முதுகில் புரள விடாது பின்னலிட்டு கொண்டாள். லேசாக முகத்தில் பவுடரும் நெற்றியில் குங்குமப்பொட்டும் கண்களில் மையுமாக பார்க்க ஒரு அழகான தமிழ் பெண்ணாக காட்சி தந்தாள். கை நகங்களை கடித்துக்கொண்டு ஆங்கிலத்தில் முணுமுணுப்பதை ஒழித்துவிட்டு நல்ல தமிழில் வீட்டில் உள்ள அனைவரிடமும் பணிவாக பேசினாள். மீனாவுடன் தோட்டத்திற்கு சென்று வேண்டிய அளவு பூ பறித்து கொடுத்து உதவினாள். அவளே கூடவே பூஜை அறைக்கு வந்து குத்து விளக்கில் எண்ணெய் விட்டு திரி போட்டு ஏற்றி கரங்குவித்து கடவுள் படங்களை வணங்கினாள். சின்னம்மா சொன்னபடியே காலை எட்டு மணிக்கு அவளுடன் கூட சாப்பாட்டறையில் அமர்ந்து காலை உணவை சேர்ந்து சாப்பிட்டாள். பகல் முழுவதும் பழனியின் கண்காணிப்பிலே அந்த பங்களாவிலே புத்தகங்கள் படிப்பதிலும் டேப் ரிகார்டரில் சங்கீதம் கேட்பதிலும் பொழுதை கழித்தாள். அலுத்து போனால் மாடி முன்னறையில் இருந்த வீடியோ பெட்டியில் டேப்புகளை போட்டு தனக்கு பிடித்த சினிமா படத்தை கலர் டெலிவிஷனில் கண்டு களிப்பதுமாக பொழுதை இனிதே போக்கிக் கொண்டிருந்தாள். மாலை வேளை வீணா வீட்டிற்கு வந்ததும் களைப்பு தீர சாப்பிட்டுவிட்டு முகம் கழுவி மாற்றுடை அணிந்து கொண்டு நிர்மலாவை காரில் ஏற்றுக்கொண்டு கடற்கரையை சுற்றி வந்தாள். முன்போல் முகத்தை சுருக்கி கொண்டு கண்களில் கடுமை தெரிய வீணாவை அவள் வெறுப்பதில்லை. பேசா மடந்தையாகவும் இருக்கவில்லை. சித்தி, பூக்காரிக்கிட்ட எனக்கு ஒரு முழம் கதம்பம் வாங்கித்தாங்க, எனக்கு கதம்னா ரொம்ப பிடிக்கும். சித்தி, மாம்பழத்திலே ஒரு கடையில பேல்பூரி செய்து விற்கிறாங்களாம், சினிமாக்காரர்கள் எல்லாம் வந்து வாங்கி சாப்பிடுகிறார்களாம். நாமும் இன்னைக்கு அங்கே போய் பேல்பூரி சாப்பிட்டு விட்டு வரலாமா? சித்தி, இன்னைக்கு என்னை அண்ணா சிலைக்கு அழைச்சிட்டு போவீங்களா? படிக்க எனக்கு சில கதை புத்தகங்கள் தேவை, வாங்கணும், நீங்களே வாங்கி கொடுத்தால் போதும் என்று அன்பையும் அடக்கத்தையும் காட்டினாள். நிர்மலாவின் குரலில்தான் என்ன கனிவு, என்ன அடக்கம்! சோற்றுத்தட்டை தூக்கி எறிந்து ரகளை செய்த பிடிவாதக்காரி நிர்மலாவா இது? வீணாவுக்கு இந்த மாற்றம் மிகவும் வியப்பை தந்தது. நிர்மலா சுபாவத்தின் நல்ல பெண்தான் போலும். அவள் அடங்காப்பிடாரியாக ஆனதற்கு காரணம் ஓரளவு தந்தை செல்லம், அண்ணன் நரேந்திரன் சூழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். சூழ்நிலையும் சொல்லிக் கொடுப்பவர்களும் சரியாக அமைந்தால்தானே வளர்கிற பருவத்துக்கு குழந்தைகள் நல்ல சங்கதிகளை கற்றுக்கொண்டு நல்லவர்களாக உருவாக்க முடியும். நிர்மலா இத்தனை விரைவில் மாறிப்போய்விட்டாளே! வீணாவுக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. அன்று மாலை அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்ததும் குளித்து உடைமாற்றிக்கொண்டு நிர்மலாவுடன் காஃபி டிஃபன் சாப்பிட்டாள். உனக்கு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்த நாள் வருகிறது அல்லவா? கேட்டாள். சித்தி, எப்படி கண்டுபிடிச்சீங்க? பழனி சொன்னான். அவனுக்குத்தான் இந்த வீட்டில் நடக்கும் எல்லா சங்கதிகளும் அத்துப்படியாச்சே.
அப்பா இறந்து இன்னமும் ஓராண்டு முடியலையே. கண்களில் லேசாக நீர் புரள அந்த சிறுமி அவளை நிமிர்ந்து பார்த்தபோது வீணா மிகவும் மனம் இளகி போய்விட்டாள். வீணாவைப் போல ந சின்ன வயதிலேயே நிர்மலாவும் தாயை இழந்து விட்டவள். இப்பொழுது தந்தை போய்விட்டதால் பணம் இருந்தும் ஓர் அனாதை போல மனதிலே தனிமையின் தவிப்பில் திணறுகிறாள். இந்த குழந்தைக்கு தன் இழப்புகளின் பயங்கரம் தெரியாத வண்ணம் அன்புடன் கட்டி காத்து நன்றாக படிக்க வைத்து ஒரு நல்ல குடும்பத் தலைவியாக உருவாக்கி வீணா பல பல எண்ணினாள். அப்பா இருக்கும் பொழுது பிறந்த நாள் ரொம்ப தடபுடலாக நடத்துவார். சட்டென்று விசும்பத் தொடங்கினாள் நிர்மலா. தன்னையும் அறியாது கரங்களை நீட்டி அந்த சிறுமியை தன் அருகே இழுத்து மார்புடன் அணைத்து கொண்டாள் வீணா. அழாதே அம்மா, உன்னை பன்மடங்கு அன்போடு கவனிச்சிக்க நான் இருக்கிறேன். உனக்கு பிறந்த நாளுக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். ஆனால் போன தடவை நடந்தது போல பிறந்த நாளை ஆடம்பரமாக வீட்டில் இம்முறை கொண்டாட முடியாது. பார்க்குறவங்க கண்டபடி பேசுவாங்க. தெரியும் சித்தி கூறியபடி மெல்ல அவளது அணைப்பில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டாள். கண்களை துடைத்து கொண்டு, நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு சம்மதம் சித்தி, லேசாக பற்கள் தெரிய முறுவலித்தாள். வீணாவுக்கு ஒரே குழப்பம். இந்த பணம், இந்த அதிகாரம், உயர்வு எல்லாம் அவளுக்கு இப்பொழுது வந்து வாய்த்த தகுதிகள். அவள் சாதாரண நிலையில் இருக்கும்பொழுது தனது பிறந்த நாளுக்கு ஒரு நூல் சேலை வாங்கிக் கொள்வாள். ஆனால் நிர்மலா பிரபல தொழிலதிபரின் கண கருணாகரனின் செல்லப்பெண். அருகில் இருந்த பெரிய பட்டு சேலை கடை ஒன்றில் காரை நிறுத்தச் சொல்லிவிட்டு நிர்மலாவுடன் இறங்கினாள். வீணா யார் என்பதை புரிந்து கொண்ட கடை ஆட்களிடையே பெரிய பரபரப்பு. இப்படி உட்காருங்கள் என்று உபசரித்துவிட்டு அவள் கேட்கும் முன் அலமாரி அடுக்குகளிலிருந்து பட்டு சேலைகளை எடுத்து அவள் முன் இருந்த வெள்ளை மெத்தை விரிப்பில் வரிசையாக வைத்தனர். உனக்கு உடுத்திக்க ஏற்கனவே நிறைய பட்டுப்பாவாடை இருக்கு. இந்த தடவை முதல் முதலாக நான் உனக்கு ஒரு பட்டுச்சேலையை எடுத்து தரேன். சேலையில் நீ எப்படி இருக்கேன்னு பார்க்க ஆசையா இருக்கு என்றபடி மிகவும் விலை உயர்ந்த ஒரு பட்டு சேலையை தனது பரிசாக வாங்கினாள் வீணா. அதற்கு ஏற்ற ஜாக்கெட்டும் தைக்க உடனடியாக ஏற்பாடு செய்துவிட்டு வீடு திரும்பினாள். பிறந்த நாள் அன்று மீனாவின் சொற்படி தலைமுழுகி புதுச்சேலை ஜாக்கெட்டுடன் கொள்ளை அழகுடன் இளமையின் பொலிவில் நிர்மலா பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். காலை அலுவலகம் புறப்படும் முன் தன் காலை தொட்டு கும்பிட்ட நிர்மலாவை கனிவுடன் கட்டி முத்தமிட்டாள் வீணா. கடவுளின் ஆசிகள் உனக்கு நிறைய கிட்டட்டும், என் வாழ்த்துக்கள். இன்று சாயங்காலம் நாம் இருவரும் காரில் கடற்கரைக்கு போய் வருவோம். பேல்பூரியும் சாப்பிடலாம். கன்னத்தை வழித்துவிட்டு கிளம்பினாள். மாலை வீடு திரும்பியவுடன் சமையல்காரர் சங்கரன் கவலை கப்பிய முகத்துடன் நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டு போனாள். முதல்ல தாகத்துக்கு இதை சாப்பிடுங்கோ, பிறகு மென்று விழுங்கியபடி மேஜை மேல் காஃபி டம்ளரை வைத்துவிட்டு கைகளை கட்டிக்கொண்டு சுவர் ஓரமாக ஒதுங்கி நின்றார்.
இப்பவெல்லாம் நான் தனியாக காஃபி சாப்பிடுவதில்லைன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? இன்று குழந்தை நிர்மலாவின் பிறந்த நாள். அவளை விட்டுட்டு எனக்கு மட்டும் கொண்டு வந்து வைத்தால் என்ன அர்த்தம்? அவள் கேட்டு முடிக்கும் முன் பழனி மூச்சிறைக்க உள்ளே ஓடி வந்தான். அம்மா, மோசம் போயிட்டேன். இத்தனை வயதாகியும் அறிவு கெட்டுப்போய் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட ஏமாந்து விட்டேன் அம்மா. பதற்றமும் துயரமுமாக பேச முடியாது தடுமாறினான். வீணாவுக்கு ஒரே குழப்பம். என்னவோ நடந்துவிட்டிருக்கிறது என்கிற உள்ளுணர்வின் எச்சரிப்பில் அவள் நெஞ்சு படபடவென்று துடிக்கத் தொடங்கியது. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அம்மா. மாலை மூணு மணி இருக்கும். நிர்மலா அம்மா என்னை கூப்பிட்டு கையில் பத்து ரூபாய் கொடுத்து பக்கத்தில் இருக்கும் சூப்பர் மார்க்கெட்டிலிருந்து சாக்லேட் வாங்கி வர சொன்னாங்க. நான் போய் உடனே திரும்பி வர்றதுக்குள்ள பேச முடியாது திணறினான். திடுக்கிட்டு போன வீணா எழுந்து நின்றாள். நிர்மலாவுக்கு என்ன ஆச்சு? திகைப்புடன் கேட்டாள். அதற்குள் அங்கே வேலைக்காரி செல்வியும் வந்து சேர்ந்து கொண்டாள். மூணு மணிக்கு என்னை மாடி அறையில் கூட்டச் சொன்னாங்க. நான் போய் துடப்பத்தை எடுத்து வந்து உங்கள் அறையை முதலில் சுத்தப்படுத்தி பிறகு நிர்மலா அம்மா அறையை சுத்தப்படுத்தலாம். கதவை திறக்க பார்த்தபோது யாரோ என்னை அறைக்குள்ளே வச்சு வெளியே பூட்டியிருக்கிறது புரிந்தது. ரொம்ப பயந்து போய் நான் ஜன்னல் வழி பழனி ஐயாவை கூப்பிட்டு கத்தினேன். அவர் கடைக்கு போயிருந்தார்னு பிறகுதான் புரிஞ்சது. விம்மலும் அழுகையுமாக சொன்னாள் செல்வி. நிர்மலாவையே கூப்பிட்டு கேட்போம், இது என்ன விளையாட்டுன்னு என்று வீணா கோபத்துடன் மாடிப்பக்கம் திரும்பிய போது சங்கரன் தொண்டையை செருமிக் கொண்டார். அம்மா, ஆள்படை இத்தனை பேர் இருக்கிறோம். வாசலில் கூர்க்கா நிற்கிறான். பட்ட பகல் வேலை. ஆனாலும் நாங்கள் ஏமாந்துட்டோம். நிர்மலா அம்மாவை வீட்டில் காணவில்லை. தோட்டம் கிணறு எல்லாம் நாங்கள் தேடிவிட்டோம். கூர்க்காவை கேட்டால் மூன்று மணிக்கு மேலே கொஞ்ச நேரம் பொறுத்து நிர்மலா அம்மா அவனிடம் ஏதோ இந்தியில் அரைகுறையாக சொல்லிவிட்டு ஒரு சின்ன பெட்டியோட வெளியில் போனாங்களாம். வீணாவுக்கு தலை சுற்றியது. தொப்பென சோபா மீது சாய்ந்து கொண்டாள். நிர்மலா திட்டம் தீட்டி வீட்டை விட்டு ஓடியிருக்கிறாளே, அடக்கடவுளே! தாங்கொணா அதிர்ச்சியில் வீணா உடலும் உள்ளமும் மரத்து போனவள் போல சிலையாக சில நிமிடம் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். வீணா தானே நிர்மலாவின் பாதுகாப்புக்கு பொறுப்பாளி. அவளே இடிந்து போய் இப்படி உட்கார்ந்து விட்டாள். நிர்மலா எங்கே போனாள், எதற்காக போனாள் என்று முதலில் காரணங்களை கண்டுபிடித்தாக வேண்டுமே. திடுக்கிட்டு எழுந்தாள். சாப்பாட்டறையின் பக்கத்தில் இருந்த கை கழுவும் பீங்கானை அணுகி குளிர்ந்த நீரை வாரி முகத்தில் அடித்து கொண்டாள். துவாலையால் அழுத்தி முகத்தை துடைத்து கொண்ட பிறகுதான் அவளது குழம்பிய உணர்வுகள் நிதானத்தை அடைந்தன. வேலையாட்கள் யாராருக்கு இந்த சங்கதி தெரியும்? பழனியிடம் துப்பு விசாரிக்க வேண்டும். நிர்மலா விளையாட்டு பருவத்து சிறுமியாக இருந்தாலும் பருவத்தின் வாயிலில் நிற்கும் இளம் சிட்டு. விஷயம் தீயாக ஊர் முழுவதும் பரவிப்போனால் அவளது வருங்காலம் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுமே.
பணம் இருக்கிறது என்றாலும் பெயர் பாழாகி போனால் அதை நிர்வகிக்க பணம் என்ன செய்யும்? முள்மேல் போட்ட சேலை போன்ற நிலைமை இப்போது. அவள் பொறுமையாக இருந்து சமாளிக்க வேண்டும். முதலில் நிர்மலாவின் அறையை சோதிக்க வேண்டும். காலையில் மிக மகிழ்ச்சியுடன் காணப்பட்ட பெண்ணுக்கு திடீரென்று புத்தி மாறிப்போக காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பழனி பின்தொடர மாடியில் இருந்த நிர்மலா அறை முன் நின்றாள். கதவு பூட்டப்படாது சாத்தப்பட்டிருந்ததால் பழனி கொஞ்சம் அழுத்தமாக அசைத்ததும் கதவு திறந்து கொண்டது. உள்ளே நுழைந்த இருவரும் ஒரு கணம் திடுக்கிட்டு போனார்கள். அறை ஒரே அலங்கோலமாக காட்சி தந்தது. வீணா மிகவும் அன்புடன் அனுதாபத்துடன் வாங்கி தந்த பிறந்தநாள் பரிசு சேலை குறுக்கும் நெடுக்குமா கத்திரிக்கோளால் வெட்டப்பட்டு சிறு துண்டுகளாக படுக்கை மீது பரத்தி கிடந்தது. அலமாரியில் அடுக்காக வைக்கப்பட்டிருந்த அவளது துணிகள் கீழே வாரி இறைக்கப்பட்டு கிடந்தன. புத்தகங்கள் இடம் பெயர்ந்து ஒரு மூலையில் குப்பை போல குவிக்கப்பட்டிருந்தன. குளியல் அறை குழாயிலிருந்து தண்ணீர் தொட்டியில் நிரம்பி வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. சோப்பு, சீப்பு, பவுடர் இத்தியாதிகள் இன்னொரு மூலையில் வீசி எறியப்பட்டு கிடந்தன. அறையின் சூழ்நிலை சிறுபிள்ளைத்தனமான ஆத்திரத்தையும் கோபத்தையும் பிரதிபலித்தது. சுற்றிலும் பார்வையை ஓட்டிவிட்டு மேஜை பக்கம் திரும்பிய போதுதான் கவனித்தாள். அறையின் மின்விசிறியை சுழல விட்டுவிட்டு போயிருக்கிறாள் நிர்மலா. அது எழுப்பிய காற்றில் ஒரு வெண்கல யானை பொம்மையின் அடியில் துண்டு கடிதம் ஒன்று படபடத்துக் கொண்டிருந்தது. வேகமாக மேஜை அருகே சென்று அதை கையில் எடுத்தாள். நோட்டு புத்தகத்தில் தாள் கிழித்து அதில் நிர்மலா மிகவும் அசட்டையாக ஆனால் பயமுறுத்தும் நோக்கத்தோடு சிவப்பு வண்ண பேனாவால் எழுதியிருந்தாள். சின்னம்மா, எப்படி என் நடிப்பு? என்னை தேட வேண்டாம். நான் உங்களுடன் இந்த வீட்டில் வசிக்க பிரியமில்லாது போகிறேன். பாய் பாய். நிர்மலா. மிகவும் துணிச்சலான செய்கை. ஆனாலும் குழந்தைத்தனமான விளையாட்டுத்தனம் இது. எங்கே போயிருப்பாள்? துணிகளின் நடுவில் நிர்மலாவின் கைப்பை ஒன்று வாயை பிளந்து திறந்த நிலையில் கிடப்பதை கண்ணுற்று கையில் எடுத்தாள். அதற்குள் ஒரு பாசிமணி மாலையும் கொஞ்சம் சில்லறையும் ஒரு தடுப்பில் இருந்தன. அப்படியென்றால் பெட்டியில் தேவையான துணிகளையும் செலவுக்கு தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு மேலே போட்டிருந்த சில நகைகளுடன் அவள் துணியுடன் வெளியேறியிருக்கிறாள். எங்கே போயிருப்பாள்? சென்னையில் அவளுக்கு தெரிந்த சிநேகிதர் வீட்டிற்கு போயிருப்பாளோ? அல்லது தன் அண்ணனை தேடிக்கொண்டு பம்பாய்க்கு பறந்து விட்டாளோ? இது நரேந்திரனின் சூழ்ச்சியாக இருக்குமோ? முன்னதாகவே விமான பயணத்திற்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து துணிவுடன் அவளை இப்படி கிளம்பி வர ஆலோசனை சொல்லியிருப்பானோ? பழனி முகத்தை கவலையுடன் நிமிர்ந்து பார்த்தாள். கதவை மெல்ல சாத்திவிட்டு அவள் அருகில் வந்து தாழ்ந்த குரலில் அவன் பேசினான். அறையில் நாம் எதையும் தொட வேண்டாம். அப்படியே போட்டு வைத்துவிட்டு கதவை வெளியே பூட்டி வைப்போம். தண்ணீர் குழாயை மட்டும் திருப்பிவிட்டு தண்ணீர் அறைக்குள்ளே வழியாமல் பார்த்து கொள்வோம். உங்கள் அறையில் இருக்கும் தனி தொலைபேசியில் நீங்கள் இப்போ முதல்ல உங்கள் அந்தரங்க காரியதரிசி சுந்தரத்தை கூப்பிடுவது ரொம்ப நல்லது அம்மா. அவரால் என்ன செய்ய முடியும்? வீட்டில் இருந்த குழந்தை எங்கே போய்விட்டாள்? காணாமல் போய்விட்டால்னு போலீஸில் சொல்லி முடிக்காது அச்சத்துடன் நிறுத்தினாள். போலீசுக்கு போகும் அளவு விஷயம் அத்தனை பெரிதாக இல்லாது அவளை பயமுறுத்த எண்ணி, நிர்மலா பெட்டியில் துணிகளுடன் தன் தோழி வீட்டுக்கு போயிருந்தால் வீண் விளம்பரமாகிவிடுமே. பழனி சொல்வது சரி. இந்த மாதிரியான குழப்பமான மனநிலையில் அவளே முடிவு எடுப்பதை விட அந்தரங்க காரியதரிசியாக அலுவலக பணிகளில் அவளுக்கு ஆலோசனை கூறி உதவும் பெரியவர் சுந்தரத்தை கூப்பிட்டு உண்மையை கூறி உதவச் சொன்னால்? தன் அறையின் தனி தொலைபேசியில் சுந்தரத்தை கூப்பிட்டாள். காருடன் கூட பழனியை அனுப்புகிறேன். அவன் நடந்ததை சொல்லுவான். உடனே புறப்பட்டு வாருங்கள். எனக்கு ஒரே பதட்டமா பயமா இருக்கு. திக்கி திணறினாள். அரை மணி நேரத்தில் சுந்தரம் வந்தார். நிர்மலாவின் அறையை திறந்து காட்டிய போது மனிதன் ஒரு கணம் திடுக்கிட்டு போனார். ஒரு பள்ளிக்கூட சிறுமியிடம் இத்தனை போக்கிரித்தனமா? ஊரையே கூட்டி அமர்கலப்படுத்த வேண்டும் என்ற ஆணவம் ஒவ்வொரு செய்கையிலும் தெரிவதை உணர்ந்து அவர் வியப்பில் ஆழ்ந்து போனார். அம்மா, எதற்கும் நமது கம்பெனியின் சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் நீலகண்டனை கலந்து ஆலோசிப்பது நல்லது. போலீசுக்கு போய் புகார் கொடுப்பதா, நாமே பல இடங்களில் தேடுவது சிறந்ததா என்பதை அவர் திட்டவட்டமாக கூறிவிடுவார் என்றார். வீணா சம்மதித்தாள். சுந்தரம் வழக்கறிஞர் நீலகண்டனை அழைத்தபோது அவர் கல்கத்தாவில் நடக்கும் சட்ட நிபுணர்கள் மாநாட்டுக்கு போயிருப்பதாக தகவல் கிடைத்தது. அவர் கீழ் பணிபுரியும் அருண் தான் இந்த சில நாட்களுக்கு அவரின் கேசுகளை கவனிக்கிறார். அருண் அவர்களிடம் பேசுகிறார்களா என்று மறுபக்கத்தில் இருந்து பதில் கிடைத்தது. வேறு வழி இருக்கவில்லை. சரி என்று ஒப்புக்கொண்டு, மிஸ்டர் அருண், நீங்கள் உடனடியாக கருணாகரன் பங்களாவுக்கு வர வேண்டும், அவசரம் என்று சுந்தரம் அழைத்தார். காரிலிருந்து இறங்கிய இளைஞனைக் கண்டு சுந்தரம் திகைத்து போனார். அருண் வேறு யாரும் அல்ல, பிரபல வழக்கறிஞர் நீலகண்டனின் அருமை மகன். தந்தையிடமே ஜூனியராக பணியாற்றுகிறார். கையை குலுக்கி வரவேற்று உள்ளே அழைத்து கொண்டு வந்தார். காஃபி எடுத்து வர உத்தரவிட்டுவிட்டு மாடிக்கு அழைத்துச் சென்று முன்னறையில் ஒரு இருக்கையில் உட்காரச் செய்தார். அம்மா, பெரியவருக்கு பதிலாக அவரின் உதவியாளர் வந்திருக்கிறார், வந்து பேசுங்கள் என்று குரல் கொடுத்ததும் வீணா தன் அறையிலிருந்து வெளிப்பட்டாள். வெள்ளை வாயில் சேலையில் வெள்ளை மலர் போல வெளிப்பட்ட அழகான அந்த பெண்ணை வைத்த கண் வாங்காது பார்த்து ஆச்சரியத்திலே மூழ்கி போனான் அருண். வெளிர் நீல சட்டையும் பழுப்பு வண்ண பேண்டும் தரித்து கச்சிதமான தோற்றத்திலே கண்களில் சிரிப்பும் உதட்டிலே முறுவலுமாக உட்கார்ந்திருந்த அந்த இளம் வக்கீலை கண்டு அவளும் ஒரு கணம் அசந்து போய்விட்டாள். ஆயிரம் ஆண்டுகள் பழகிவிட்டவள் போன்று அவனை கண்டதும் இதயம் ஏன் இப்படி படபடவென்று அடித்துக் கொள்கிறது? தன்னையே கடிந்து கொண்டு பொங்கி புறப்பட்ட உணர்வுகளை சமாளித்துக் கொண்டு கை கூப்பி வணங்கி அமர்ந்தனர். எதிரே உட்கார்ந்ததும் அவனை பார்க்க கூசி தரையை பார்த்தபடி பேசினாள். சிறிது நேரத்தில் அவள் தன்னை சுதாரித்துக் கொண்டாள். விபரீதமானதொரு சங்கதி நடந்திருக்கிறது, அதற்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்ற அழுத்தமான கவலை அவளுள் எழுந்த கூச்சத்தையும் சங்கடத்தையும் ஒரு கணத்தில் ஒதுக்கிவிட்டது.
தலையை நிமிர்ந்து அவனை நன்றாகவே பார்த்தாள். பல ஆண்டு பழகிய நண்பன் போல அவனது பார்வையில் இதம் இருந்தது. கனிவும் அனுதாபமுமாக அவளை பார்த்தான். பெயரளவில் அவள் கருணாகரன் மனைவிதான். ஆனால் யாராவது அலுவலகத்திலோ தொழிற்சாலையிலோ திருமதி கருணாகரன் என்று அவளை அழைத்தால் அவள் திடுக்கிட்டு போவாள். ஒரு அருவருப்பான உணர்வில் மனம் குழைந்து போவாள். வற்புறுத்தி அவளை தன்னுடையவளாக ஆக்கிக்கொள்ள கல்யாணம் செய்து கொண்ட ஒரு கொடுமை போதாது என்று மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடையும் முன் மிக மட்டமாக பேசி அவளை அவமானப்படுத்தியதை அவளால் மறக்க முடியுமா? அதனால் அவளுக்கு அவர் மீது தாங்கோணாத ஒரு வெறுப்பு மூண்டுவிட்டது இயல்பே. தன் மீது தானாக வந்து சுமத்தப்பட்டிருந்த அந்த சொத்துக்கள், தகுதிகள், பங்களாவாசம், பணக்காரத்தனம் எல்லாவற்றையும் அவள் உள்ளூர வெறுத்தாள். வேறு வழியின்றி கூண்டில் அகப்பட்ட எலி போல வாழும் வாழ்க்கையை உதறிவிட்டு சுதந்திரமாக தன் கையால் உழைத்த ஊதியத்தில் கிடைக்கும் கஞ்சியை குடித்துக்கொண்டு எங்கேயோ ஒரு குடிசையில் நிம்மதியாக வாழ மாட்டோமா என்ற ஆதங்கத்திலே தவியாக அவள் தவித்துக் கொண்டிருந்தது உண்மை. அதனால் திருமதி வீணா என்று அவன் அழைத்த போது அப்பாடா என்ற ஆறுதலுடன் அவனை உற்று பார்த்தாள். முதலிலேயே சொல்லிவிடுகிறேன், நான் காவல்துறை அதிகாரி அல்ல, துப்பறியும் நிபுணரும் அல்ல. உங்கள் கம்பெனி நிர்வாகத்தில் சட்ட நுணுக்கங்களை தந்து உதவ அமர்த்தப்பட்டிருக்கும் வழக்கறிஞர் நீலகண்டன் அவர்களிடம் பயிற்சி பெறுகிறவன். அனுபவத்தில் அவருக்கு இணை இல்லாதவன். அப்போ எதுக்காக என்னை கூப்பிட்டீங்கன்னு தானே கேட்குறீங்க? வீணா மெலிதாக முறுவலித்தாள். நிர்மலாவுக்கு சட்டப்படி நீங்கள் தான் பாதுகாவலர். அவள் வீட்டை விட்டு மறைந்து விட்டிருக்கிறாள். அவள் காணாமல் போனதற்கு நீங்கள் தான் காரணம். உங்களது துன்புறுத்தலை தாளாது அவள் ஓடிவிட்டாள். அதனால் அவளது வாழ்க்கையே பாழாகி போனது. அவளது சொத்துக்களையும் நீங்கள் சேர்த்து கொள்ள இப்படி சூழ்ச்சி செய்திருக்கீங்கன்னு என்று பின்னர் நரேந்திரன் வம்பு வழக்கு தொடரக்கூடும். அதை எப்படி தடுப்பது? இப்பொழுது என்ன செய்வது என்பதற்கு ஆலோசனை சொல்ல உதவ அழைச்சிருக்கீங்க. ஓரளவு என்னால் உதவி செய்ய முடியும் என்றான் அருண். வீணா லேசாக தலையசைத்தாள். அம்மா ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் தான் நிதானமாக யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். சுந்தரம் வீணாவுக்காக பரிந்தார். அருண் எழுந்து பழனியுடன் நிர்மலாவின் அறையை பார்வையிடச் சென்றான். ஒரு பள்ளிக்கூட சிறுமிக்கு இப்படி ஒரு அகங்காரம் வருமா? அறையின் அலங்கோலத்தை பார்த்து அவனும் திகைத்து போனான். அறையின் படுக்கை ஓரத்தில் இருந்த சிறு மேஜை மீது வைத்திருந்த இணைப்பு தொலைபேசி அருகே சென்று மேஜையின் இழுப்பறையை திறந்தான். கருப்பு அட்டை போட்ட சிறு நோட்டு புத்தகம் உள்ளே இருந்தது. அதில் ஆங்கில எழுத்தில் வரிசைப்படுத்தி நிர்மலா தனது அந்தரங்க தோழியரின் பெயரையும் தொலைபேசி எண்களையும் வெளியூரில் இருந்த தோழிகளின் முகவரிகளையும் தொலைபேசி எண்களையும் தன் கையாலேயே எழுதி வைத்திருந்தாள். அவளது தோழியர் அனைவரும் மேல்மட்டத்து பெண்களாகவே இருந்தனர். அத்தனை பேருக்கும் தொலைபேசி வசதி இருந்தது. அந்த நோட்டு புத்தகத்துடன் அவன் வெளியே வந்தான்.
பழனி, சுந்தரம், வீணா ஆகிய மூவரையும் தன்னுடன் அழைத்து கொண்டு வீணாவின் படுக்கை அறையிலிருந்த அந்த தனி தொலைபேசியை எடுத்தான். எல்லோரும் கவலையுடன் அவனை சூழ்ந்து அமர்ந்து கொண்டனர். அவன் முதலில் நிர்மலாவை சென்னை தோழியர் வீட்டில் தேடினான். தொலைபேசி எண்களை சுழற்றி விசாரிக்கத் தொடங்கினான். சுதாவா பேசுறது? நிர்மலா உங்க வீட்டுக்கு வருவதாக சொல்லியிருந்தாள், வந்து சேர்ந்து விட்டாளா? வந்திருந்தா கொஞ்சம் கூப்பிட முடியுமா? அங்கே வரலையா? அவள் கோவிலுக்கு போயிட்டு நேரம் இருந்தால் அங்கே வருவதாக சொல்லியிருந்தாள். பரவாயில்லை, வச்சுடுறேன். வசந்தி தானே பேசுறது? நிர்மலா உன்னோட சினிமாவுக்கு போவதற்கு டிக்கெட் வாங்கியிருந்தாள், அங்கு வந்து சேர்ந்து விட்டாளா? அப்படி திட்டம் இல்லையா? ஓ, மறந்து விட்டேன், ராதிகாவோட போறதா சொன்னாள். இப்படி அவன் ஒவ்வொரு தோழியையும் கதைகள் சொல்லி உண்மையை அறிய முயன்றான். தகவல் கிடைக்கவில்லை. பிறகு வெளியூர் தோழிகளிடம் தொடர்பு கொண்டான். நிர்மலாவும் அவள் அண்ணனும் சேலம் பக்கம் வந்திருக்கிறாங்க, ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. இந்த நேரம் உங்கள் வீட்டில் தான் இருப்போம் என்று சொன்னதால போன் செய்தேன். அவங்க இங்கே இன்னும் வரலையா? பரவாயில்லை, ஹோட்டலுக்கே போன் செய்கிறேன். அந்த கருப்பு புத்தகத்தில் கண்டறிந்த வெளியூர் தோழியர் வீட்டிலும் அவள் இல்லை. அவள் கிளம்பி சென்று சில மணி நேரம் ஆகிவிட்டது. ஒரு சமயம் பம்பாய்க்கு தன் அண்ணனிடம் போய்விட்டாலோ? விமானம் பயணம் செய்ய அவன் ஏற்பாடோ? மலபார் ஹில்ஸில் ஒரு வசதியான பிளாட்டில் இருந்த நரேந்திரனை நேர்முக தொடர்பு மூலம் தொலைபேசியில் அழைத்தான் அருண். ஹலோ, நரேந்திரன் அவர்கள் தானே பேசுவது? உங்கள் கம்பெனி வக்கீலின் உதவியாளர் அருண் பேசுகிறேன். நிர்மலா சுகமா வந்து சேர்ந்துட்டாங்களா? நிர்மலாவா? என்ன குழப்புறீங்க? மறுபக்கத்திலிருந்து நரேந்திரன் உருமினான். அப்போ நீங்கள் விமான பயணத்துக்கு ஏற்பாடு செய்து நிர்மலாவை பம்பாய்க்கு அழைக்கலையா? மிஸ்டர் அருண், கொட்டையை குழப்பாதீங்க. நிர்மலா எதுக்கு பம்பாய்க்கு வரணும்? நான் ஏன் விமான பயணத்துக்கு ஏற்பாடு செய்யணும்? ஒலிக்காமல் உண்மையில் என்ன நடந்தது? நிர்மலாவுக்கு என்ன ஆச்சு என்று சுருக்கமாக சொல்லுங்கள். கோபத்தின் மறுபக்கம் கூச்சலிட்டான் நரேந்திரன். இப்படி கூச்சலிடுவதால் ஆகிற காரியமில்லை. இன்று மாலை மூன்று மணி அளவில் திருமதி வீணா அவங்க வீட்டில் இல்லாத சமயம் உங்கள் தங்கை ஒரு பெட்டியுடன் வீட்டை விட்டு எங்கேயோ போய்விட்டிருக்காங்க. ஒரு சமயம் உங்களிடம் வந்திருந்தா வீண் கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு தெரியத்தான் கேட்டோம். இனிமேல் காணாமல் போயிருக்கிற சங்கதியை போலீஸில் புகார் கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை. டிவியில் கூட ஒரு செய்தியை விளம்பரப்படுத்த செய்தால் நல்லது. அருண் சார், அவசரப்படாதீங்க. நான் உடனடியாக பயணப்பட்டு ஊர் வந்து சேர்ந்துடுறேன். டிவி, போலீஸ் என்று இதுகள் பக்கம் இப்ப போக வேண்டாம். அவளது வருங்காலத்தை பற்றி சிந்திக்கணும். கொஞ்சம் பொறுமையா இருங்கள். பரபரத்தான். அவனது குரலில் ஆத்திரமும் ஆதங்கமும் ஒலித்தன. அன்று இரவு அவர்கள் எல்லோரும் நரேந்திரன் வரவுக்காக முன்னறையில் வெகு நேரம் காத்திருந்தனர்.
சங்கரன் இரவு சாப்பாடு தயாரித்திருந்தார். அவர்கள் நால்வரும் அமர்ந்து ஒன்றாகத்தான் சாப்பிட்டனர். ஆனாலும் வீட்டில் நிலவிய வெறுமையில் அவர்களின் மனதில் அழுத்திக் கொண்டிருந்த உணர்வுகளின் இறுக்கத்திலே சாப்பாடு வேப்பங்காயாக கசந்தது. அவசரமாக உணவை முடித்துக்கொண்டு அவர்கள் முன்னறைக்கு வந்து அமர்வதற்கும் டாக்ஸி ஒன்றில் நரேந்திரன் வந்து இறங்குவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. நேரே உள்ளே வந்தவன் வீணாவிடம் கோபாவேசத்துடன் நின்றான். இப்படி ஏதாவது எதிர்பார்த்தேன். இது உங்களுடைய சூழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். என் தங்கை அப்படி ஒரு ஓடுகாலி இல்லை. இதை நான் சும்மா விட மாட்டேன். உங்களை என்று பேச முடியாது முகம் சிவக்க கையை ஓங்கிக் கொண்டு கத்தினான். நரேந்திரன் சார், இதையும் நாங்கள் உங்களிடம் எதிர்பார்த்து கொண்டுதான் வீணா அம்மாவுக்கு துணையாக இங்கே கூடியிருக்கோம். இப்பவே சொல்லிட்டேன், அவர்களிடம் நீங்கள் கடுமையாகவோ முறை தவறியோ பேசினால் தலையை சீவி விடுவீர்களா? எங்கள் வீட்டு விஷயத்தில் உங்களுக்கு என்ன பங்கு? வேடிக்கை பார்க்க வந்திருக்கிறீங்களா அருண் சார்? வேடிக்கை பார்க்க வரலை. நீங்கள் வம்பு வழக்கு செய்து வீணா அம்மாளுக்கு தொந்தரவு தருவதை தடுக்க வக்கீல் என்கிற தகுதியில் வந்திருக்கிறேன். கொஞ்சம் வாயை அடக்கி கொண்டு மரியாதையோடு பேசினால் எல்லோருக்கும் நல்லது. அருண் கூறிவிட்டு புன்முறுவலளித்தான். தாங்க முடியாத ஆத்திரத்தில் கையை மடக்கி மேஜை மீது ஓங்கி குத்திவிட்டு வீணாவை உக்கிரமாக பார்த்தான். நரேந்திரன் கோபத்தில் அவனுக்கு பேச வார்த்தைகள் வரவில்லை. இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.